நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, தரமான சாப்பாடோடு தான் இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறேன். அதாவது இன்னொரு முக்கியமான செய்தி நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலில் பணம் வந்துருச்சு. கர்த்தரே, ஏசப்பா, ஆத்தா மகமாயி, அல்லா, எல்லா தெய்வம் வந்து என்னை கை கொடுத்துருச்சு. ரொம்ப டைட்டில், ரொம்ப சிரமத்தில் இருக்கேன் நண்பர்களே. 3 மாதம் பணம் வரல யூடியூப்பில், வியூவர்ஸ் போகல. இந்த மாதம்தான் வந்திருக்கு. ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியலை. அமௌண்ட்டு இன்றைக்கி தேதி 24ஆ, 26க்குள்ளே ஏறுமுன்ருக்காங்க. ஏறணுன்னு உங்கள்கிட்ட அமௌண்ட்டை சொல்லிடுறேன் நண்பர்களே. ஏன்னா அந்த அமௌண்ட்டெல்லாம் உங்களால் தான். நம்ம யூடியூப் சேனல் பணம் கொட்டோ ஒன்று கொட்டிருச்சு. இனி நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாது நண்பர்களே. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இருக்க வரைக்கும் நம்மளை யாரும் அசைக்க முடியாது. உங்களை ஒன்றும் ஐஸ் வைக்கலை, நான் ஒன்றும் கண்டென்ட்டாக ஒன்றும் போடல வீடியோ. என் வீட்டில் என்ன சாப்பாடோ அதை மட்டும்தான் நானும் என் மகளும் என் ஒய்ஃபு கேமராமேனு அவள் தான். வேறு யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, சப்போர்ட்டும் இல்லை. மீசமணிக்கு கண்டென்ட்டு தேவையில்லை, மறுபடியும் சொல்கிறேன். அதே மாதிரி மீசமணிக்கு எடிட்டிங் தேவையில்லை. ஏன்னா எடிட்டிங் எங்களுக்கு பண்ண தெரியாது, அதனால் எங்களுக்கு தேவையில்லை. ஒரிஜினலாக தான் நம்ம வீடியோ செம்ம ஃபன்னியாக இருக்கும், காமெடியாக பண்ணுவேன் நண்பர்களே. பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்கல டக்குன்னு தள்ளிவிட்டு போயிட்டே இருங்க, தப்பே இல்லை. கமாண்டில் என்ன மட்டும் வைங்க, ஃபேமிலி யாரும் திட்டாதீங்க, பாவம் அவங்க. ஏன்னா நான் தான் சேட்டை பண்ணுவேன், அவங்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்ம யூடியூப் சேனல்லாம் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. அமௌண்ட் வந்தோன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டீங்க, என்ன மீசமணி பேமெண்ட்டு வீடியோ போட மாட்டேங்க. வந்தால் தானேங்க போடுறது, வந்தால் தானே போடுறது. இப்போ தான் சென்ட் ஆகிருக்கு, இன்னும் 2 நாளில் ஏறி வந்துடும். டக்குன்னு சொல்லிடுறேன் எவ்வளோ அமௌண்ட்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான சுவையான ஒரு வத்த குழம்பு தான் இன்றைக்கி நண்பர்களே. வத்த குழம்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு, அது இதுன்னு போட்டு என் பொண்டாட்டி அடித்து நொறுக்கி வச்சுருக்கா நம்மள. இந்த வத்த குழம்பு மட்டும் எப்போவுமே கம்மியாக ஊற்றி சாப்பிட்ணும். பிரட்டிக்கிட்டு சாப்பிட்டா தான் சூப்பர் சுவையாக இருக்கும். கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காய் நண்பர்களே. முருங்கைக்காய், அருமையான முருங்கைக்காய் நண்பர்களே, சுவையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சுவையாக இருக்கும். அப்புறம் மற்ற சைடுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. புளிக்குழம்பு, இது வத்த குழம்பு, தயிர், அவிச்ச முட்டை, இது என்னப்பா?
காலிஃப்ளவர்.
சொல்லுடி வாயை திறந்து என்னமோ காலிஃப்ளவரு.
காலிஃப்ளவர்.
இது பருப்பு வடை. சி, வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை.
நம்மள நம்ப மாட்டீங்க, இருங்க, வாழைப்பூ வடையை காட்டிடுவோம். வாழைப்பூ வடை பார்த்துக்குங்க. இந்த இதுவும் காட்டுங்க. வாழைப்பூ வடையை பாருங்கள். உண்மையிலேயே பருப்பு வடை கிடையாது, நான் தவறாக சொல்லிட்டு என் மனைவி செஞ்சது. போன வீடியோவில் போட்டிருப்பேன் செய்முறைத்தில். இது வந்து அப்பளம், ஒயிட் ரைஸு, வாட்ரு. இன்றைக்கி நம்ம லஞ்சு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அதுவுமா அருமையான சாப்பாடோடு தான் இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க, தப்பே இல்லை. எனக்கு எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு எச்சி ஊறினா கமால பூன்னு துப்பிட்டு போயிருங்க, வேறு ஒன்றுமே இல்லை நண்பர்களே.
ஏன்னா சோறு வேகாத மாதிரி இருக்கு நைக்கு முத்துலட்சுமி. என்னடி மிச்சு கொட்டுற, உருட்டிக்கிட்டு உருட்டு விட்டேன்னு வச்சுக்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும்.
தேவையெல்லாம் பேசக்கூடாது முத்து.
தேவையில்லாமல் நீ பேசக்கூடாது.
காலையில் நம்மள ஒரு காமெடி, ஒரு சின்ன காமெடி கேளுங்க. சொல்கிறேன் வெயிட் பண்ணு. காலையில் வெளியில் வட்டிக்கு போயிட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன், வத்த குழம்பு வயிறு இல்லைன்னா வத்தி உன்னை அடிக்க வத்திருக்கேன்னு சொன்னேன். ஐயோ மாமா நான் வச்சிடுறேன், வாழைப்பூ வாட்டர் ரெடி பண்ணுறேன்னு வச்சுட்டா, காலிப்பூ ரெடி பண்ணின்னு வச்சுட்டா, அவிச்ச மட்டும் ரெடி பண்ணி தயிர் ஓடி போய் மெயினில் வாங்கிட்டு வாங்கி வச்சுட்டா, அப்பளம் பண்ணி அத்தனையும் செஞ்சு வச்சுட்டான் கூட. பயம், அந்த பயம் இருக்கணும். பயத்தை விட புருஷனுக்கு மரியாதை கொடுப்பான். இல்லைன்னா அடி எந்த பக்கத்து திசையில் விழுந்து குண்டாக்க மட்டும் அடிச்சு போல. அப்புறம் ஐயா நம்பி அம்மனு அந்த பையன் உணர்ச்சியோடு நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஏய் அப்பளம் தொள்ளாரி.
இப்போ வந்து இந்த அப்பளம் எப்படி நொறுங்குதுன்னு பார்த்துக்கோங்க.
நூறுனா என்னவா?
இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்தில் வீடியோ முடிஞ்சோடனே அவர் வாயில் இருக்க பல்லு ஃபுல்லாக அப்படி நொறுங்கி விழுகும்.
லூஸ் டாக் விடாத. பப்ளிக்கில் வீடியோ பார்த்துக்கிட்டு சப்பு சப்புன்னு அடிச்சு முடியும் நான் சொல்லிட்டேன். அப்புறம் டென்ஷன் கட்டேன்னா எனக்கு எச்சு நண்பர்களே.
விக்கி குறிச்சு நண்பர்களே.
ஆஹா ஓஹோன்லாம் சொல்ல மாட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையா என் அடியை போய் தெரிஞ்சுக்கிட்டே நீ என்னை எதிர்த்து பேசுகிற, ஏன்னா நல்லதுக்கு இல்லை. ம் என்ன சிரிப்பு? உனக்கு தான் அப்புறம் கட்டி தெரியுமா? ம் நீ பணம் வந்துருச்சு எப்படி கேட்ட கேட்ப? யூடியூப்பில் பணம் வந்துருச்சு எப்படி கேட்ப? ம்
வீட்டில் கொடுத்தாலே அடுத்த வேளை சாப்பாடுன்றதை மறந்துட்டு பேசாத, சரியா?
எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா மாமா அப்படின்னு காலில் விடு.
காலில் விழுவா?
ம் ம்
உன் கால் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலைன்னு நினைக்கிறேன்.
ம் ஏப்பா முட்டை சூப்பர் முட்டை.
புளிக்குழம்புக்கு அவிச்ச முட்டைங்க இருக்காது, வேற லெவலில் டேஸ்ட்டு.
இருக்கும்ல.
நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ம், என்ன சாப்பிட்டா?
பிரியாணி.
ஏய், என்ன சொல்ற? ஏது என்ன? ம்,
நாங்கள் மட்டும் பிரியாணி சாப்பிட்டோம், உனக்கு மட்டும் புளிக்குழம்பு வச்சுருக்கோம்.
ஆனால் புளிக்குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்குது. நண்பர்களே, வாழைப்பூ வடை
உரைக்குதா? தண்ணியை குடி கத்தாத.
அப்படின்னு சொல்ல மாட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லது. நல்லா இல்லைன்னா அடி எந்த போடுவாங்கன்னு தெரியாது, பயந்துகிட்டே செஞ்சுட்டு போலங்க. நல்லா இருக்கு.
ஏன் அப்பப்போ காமெடி பண்ணுற? ம்,
நான் அடிக்கிறேன்னு சொல்கிறது உனக்கு காமெடியாக இருக்கா? இது எப்படி நொறுக்குனேன்?
அதத்தே உன்னால் நொறுக்க முடியும்.
நொறுக்கி சளி சளியாக ஆக்கி விடுவேன். அப்புறம் மட்டும் தான் நொறுக்க முடியுமா? உனக்கெல்லாம் ஏகத்தலமாக போச்சு. ஒரு காலத்தில் மணி வர்றாண்டா அடுப்பில் உட்காந்துருவா. இப்போ
பொய்யா பேசுகிறாரு நண்பர்களே, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
உண்மை மனசு வச்சு எதிர்த்து சொல்லு, எனக்கு பயப்படவே மாட்டியா?
No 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 no
அடி சும்மா நான் சொல்லுடி, மனம் கட்ட விட சும்மா நான் சொல்றேன்.
no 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 no. மானம் கெட்டு போய் நீதாயா கேட்குற, என்னட்ட தானே மானம் கெட்டவளேன்னு கேட்குற.
அடி வெக்கம் கட்ட விட சும்மா நான் பயப்படுவேன்னு சொல்லி தொலை.
No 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 no.
பார்க்க நண்பர் என்ன நினைப்பாங்க? என்ன ஒரு பொண்டாடிக்கு ஒன்றுமே அடங்க மாட்டுது, சரி எதிர்த்து எதிர்த்து பேசி நினைக்க மாட்டாங்களா?
நான் ஏன் நண்பர்களை பயக்கணும்?
சரி ஒரு வாட்டி சொல்லு. சரி நான் என் புருஷனை பயப்பண்ணி சொல்லு சொல்றியே.
நண்பர்களே, கெஞ்சினாலும் சரி கெதறினாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி நான் உண்மையத்தே பேசுவேன். நான் எதுக்கு பயப்படணும்? அதனால் பயக்க மாட்டேன்.
ஏங்க இவர்களை போல போய் வீடியோவில் கொண்டா சொல்றீங்க, நல்லாவா இருக்கேன்? வேணாமுங்க. இப்போ ரகடான நகைகளாக இருக்கா? வேணாம். முருங்கா என்ன விசேஷம்? கரெக்டா? என்ன விசேஷம் முருங்கா இருக்குதா? நண்பர்களை சிரிக்கிறாப்புல.
எங்கள் வீட்டு மரத்தில் பிடுங்குன முருங்கைக்காய் புளி குழம்புல போட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, போட்டேன்.
அதான் என்ன விசேஷம் கேட்டேன்.
விசேஷத்தில் முருங்கைக்காய் விட மாட்டாங்க, கறி தான் போடுவாங்க. அது கூடயா தெரியாது.
சரி சரி, அப்புறம் எதுக்கு சிரிச்ச? என்ன விசேஷம் போடுவேன்?
கேவலம் பேசுவேன்.
நானும் உன்னை எவ்வளோ தாண்டி அடிக்கிறது பாவத்தை, நீ அடிக்க மாட்டேன். நண்பர்களே, எத்தனை தடவை அடித்து விரட்டுறது வீட்டுக்கு, அவங்க அம்மா வீட்டுக்கு.
எவ்வளோதாயா அடி வாங்குவ, திருந்தவே மாட்டியா? மறுபடியும் மறுபடியும் பொய்யா பேசுகிற.
நீ வீடியோக்கா நீ பேச சொன்னேன், ஆனால் ரொம்ப பேசுகிற நீ.
நண்பர்களை பேசாமல் இருந்தால் பேசாமல் இருக்கேன்றாரு. பேசுனா
பேசி புருஷனை புகழ்றி.
உண்மையதே சொல்லுவேன்னு நான் சொல்லிட்டேன். நீ எப்படி சொல்கிற? உண்மை, உழைப்பு, உயர்வு. இந்த வீடியோவில் வந்து எதுவுமே எடிட்டிங் இருக்காது, பொய் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நான் பேசுகிறதுலேயும் பொய்யே இருக்காது.
ஆமாம் நண்பர்களே, ஹரிச்சந்திர வீட்டு பக்கத்து வீட்டு புள்ள, ஹரிச்சந்திர வீட்டு பக்கத்து வீட்டு புள்ள.
இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்காரு. ஹரிச்சந்திரே மகன். ஓகே, சிரிக்காதையா, சிந்தித்து பார்.
ஹரிச்சந்திர மாலா எப்படி ஹரிச்சந்திர மாலா பண்ண முடியும்?
ஹரிச்சந்திரன்
எப்படி?
எங்கள் அப்பா.
உங்கள் அப்பா ஹரிச்சந்திரனா?
ஆமாம்.
நண்பர்களே முடியல நண்பர்களே, முடியல நண்பர்களே.
ஐயோ, ஒரு பல்லு தட்டில் கிடக்கு. சிரிக்கிற சிரிப்பில் பல்லு விழுந்து.
ஹரிச்சந்திர மாலா
உண்மையா இல்லையா நீயே சொல்லியா?
எப்படி?
அதே
உங்கள் அப்பா என்ன
எங்கள் அப்பா வேறு அழகு அழகு.
அப்புறம் ஹரிச்சந்திரன்ற
ஹரிச்சந்திரன்றது வந்து அவரோட வீரம், செயல், உண்மை, உழைப்பு, உயர்வு எல்லாமே எங்கள் அப்பாட்ட உண்டு.
இப்போ நாங்கள்லாம் கோழையா? அப்போ நான்
அதுதான் ஹரிச்சந்திரன் மகன். அவர் சிஷ்யன்னா உனக்கும் அதில் கொஞ்சம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை.
இந்த பயம் இருக்கணும். இப்போ பற்றி நம்ம பட்டுக்கிட்டாளா?
இப்பயும் நான் உண்மையை தான் நான் சொல்கிறேன் நண்பர்களே, நான் இப்பயும் உண்மையை தான் சொல்கிறேன். இவர் பிறந்தோடனே எங்கள் அப்பா தான் வந்து சேனை தண்ணி தொட்டு வச்சாராம். அப்போ எங்கள் அப்பாவோட சில அந்த இதெல்லாம் இவருக்கும் இருக்கும்ல, அதனால சொன்னேன் நான்.
அது என்ன சொல்லு, அது இங்கிலீஷில் சொல்லு, நான் சொல்லவா? ஜீனு.
ஜீனு.
அது சேலைன்னா சீனி தண்ணி வைப்பாங்க.
அதனால ஆமாம்.
அதுக்கு பேர் ஜீன். எனக்கு தெரியும் ஜீன். உனக்கு தெரியுமா? சப்புன்னு விட்டு வச்சுக்கோ, இங்கிலீஷ் வேணால் கற்றுக்கடி உஷா. இந்த கம்பெனி பாம்பு படம் எடுக்கிறது அடிச்சு காட்டி உருட்டு முடி உருட்டு.
என்னது
ஒழுக்கமாக பேசி பழகு.
முழி உள்ளே உழுவ போதியா சாப்பாட்டுக்குள்ளே? அப்படி உருட்டுறையா முழிய.
நண்பரா, என் பொண்டாட்டி மாதிரி உலகத்தில் யாருமே சமைக்க முடியாது நண்பரா.
இப்போ வந்தே வலிக்கு, இப்போ வந்தே வலிக்கு.
விதவிதமாக அது நண்பரா. அது வந்து என் கடமாடி, நான் சொல்லித்தானே.
அதே
அது உன் சமையல் கிடைச்ச கிஃப்ட்டு, சரியா?
ஒன்றும் இல்லை நண்பர்களே, இப்போ ஒரு கிஃப்ட்டும் இல்லை, சும்மா கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்றாரு.
நான் சொல்கிறதே ஒரு கிஃப்ட் தானே.
அதே
ஏய் மீசமணி தமிழ்நாட்டு லெவலில் சரி, உலக லெவலில் சரி, நான் ஒரு செலிபிரிட்டி. செலிபிரிட்டி. நான் பழைய வரிக்கை ரொட்டி நினச்சியா?
அது வாங்கவே இங்கே ஒன்றும் காணுமே.
இந்த டம்மி மயிலாத்தையும் பண்ணாதுன்ற நல்ல டைமிங் பேசும் போல கடுப்பு தான் காட்டிக்கிட்டு சும்மா.
பழைய வரிக்கி ரொட்டி அதை வாங்கவே இங்கே ஒன்றும் இல்லை.
பணம் வந்தோன்னு உனக்கு 12 ரொட்டி வாங்கி தரேன்டி. பணம் ஏறட்டும்.
பன் ரொட்டியெல்லாம் வேணாம்.
அப்புறம் என்ன வேணும்? என்ன வேணும்?
இந்த நண்பர்கள்லாம் சொன்னாங்கல்ல, அது மாதிரி ஒரு 2 கிராமில் ஒரு மோதிரம் வாங்கிட்டா போதும்.
அடிச்சேன்னு வச்சுக்க கட்டாப்பில் உதிர்ந்து போயிடும். ரெண்டு மோரம் கட்டி முடிஞ்சு. நான் ஒரு வாட்சி வாங்க முடியாம ரெண்டு மோரம்.
டைம் பார்க்க தெரியுமா உனக்கு ஃபஸ்ட்டு?
ஏய் இப்போலாம் கற்றுக்கிட்டேன், தேவையில்லாம இப்போலாம் கற்றுக்கிட்டேன் நான்.
வாட்ச். நண்பர்களே, இவருக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தா வாட்ச் அப்படி நேராக கட்டியாதான் தலையில் பிடிச்சி கட்டி வைக்கிறது.
அன்பல வாய் ஓவரா பேசுகிறான். அதனால் பட் நம்ம 2 நாளைக்கு கா போட்டுருவோம். இந்த ஆட்டை வடை ஆட்டை போகிற ஒரு நண்பல நாகரிகமெல்லாம் பண்ணதை இங்கே வச்சுக்கிட்டு நான் எடுத்து தருவேன்ல, உனக்கு தானே வச்சுருக்கேன், முட்டை உனக்கு தானே வச்சுருக்கேன், பாப்பாவுக்கு உனக்கு ஆள் முட்டை. நாகரிகமெல்லாம் எடுத்து திருடி திங்கிறியே, வெக்கமா இல்லையா? சிரிப்பை பாரியா, வெக்கமா இல்லையா? சிரிப்பு சிரிப்பு வேறு. ஓகே நண்பளே, இன்றைக்கி தான் ராசு. சும்மா காமெடியாக பேசணும் நண்பளே. என் பொண்டாட்டி தான் பேசுவேன் காமெடியாக, அதுக்கு நண்பர்களும் வைக்கிறீங்க. சும்மா ஃபன் பண்ணுவோம், அவ்வளோதான். ஒரு காமெடியாக பேசினா தான் என்டர்டைன்மெண்ட் தானே வீடியோ பார்ப்பீங்க. இல்லாட்டி பார்ப்பீங்களா? என்னை பற்றி என் பொண்டாட்டி உண்மையை சொல்லுவாள். இப்போ சொல்கிறீ, நான் ஒரு டம்மி பீஸு, அவர் ஒரு ஜோக்கர் சொல்லி தொலைடி. இதனால நான் ஒரு டம்மி பீஸு, நான் ஒரு ஜோக்கரு, பொண்டாட்டி அடிப்பேன்னு சொன்னால் அடிக்க மாட்டேன்.
உண்மை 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 உண்மை.
ஆனால் கோவம் வந்தால் டப்பு டப்புன்னு அடிப்பேன், அது உண்மை.
அது பொய்.
ஏய் ஃப்ளோவில் சொல்கிறேன். ஆமாண்டு,
புலவுலாம் வராது. அதான் நான் சொல்லிட்டால உண்மையே தான் பேசுவேன்.
நான் என் புருஷன் அடிக்க மாட்டார், அடித்தானா நான் தாங்க மாட்டேன்.
ஆ உண்மை, அது உண்மை, அது உண்மை.
ஏய் ஆ அடிச்சா நீ தாங்க மாட்டேன், அது உண்மை தானே.
நண்பர்களே, நான் அடித்தா போய் தாங்க மாட்டேன். அது உண்மைட்டா. இன்னைக்கு இதே உண்மை ஒத்துருக்கா, அவ வாயிலே வந்துட்டா. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது மதுரை மீசைமணி, என் அன்பு மனைவி முத்துலட்சுமி, என் தங்கப்பிள்ளை ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க. வந்தவுடனே சாயங்காலம் லைவ் வருவோம். எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
நன்றி, வணக்கம். சு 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 சு.
சூ.